ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த நாளில் கூட நம்ம ஒரு சில வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். டெய்லி நம்ம தியானிச்சுட்டு வர்றது தான். இன்றைக்கி வந்து நாலாம் அதிகாரம், அதில் நேற்று இருபது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இன்றைக்கு வந்து இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ஏழு வசனங்களை நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம அதில் என்ன பார்த்தோம், அவங்க அம்மா வந்து அவருக்கு என்னெல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க, அவங்க தகப்பனுடைய போதகத்தை நீ தள்ளாத, உன் தாயினுடைய வார்த்தைகளை கவனி, அதை உன் இருதயத்தில் எழுதி கொள்ளு, அதன்படி நீ செய் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்தோம். இன்றைக்கு வந்து அதை பற்றி அது விட்டுடாத, ஞானத்தை சம்பாதி அப்படிலாம் நிறைய நம்ம பார்த்தோம். இன்றைக்கு பாருங்க, அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். எதனா அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. இந்த வார்த்தைகள் அவங்க தாய் சொல்கிறாங்க, எப்பா இதை உன் கண்களை விட்டு பிரியாதுப்பா, உன் கண்ணில் அதை வச்சுக்கோ. இப்போ நம்ம ஒரு விஷயத்த பார்க்குறோம், ஒரு ஃபோனையே பார்க்குறோம் பாருங்களேன், இன்னைக்கு ஃபுல்லாகவே இந்த ஃபோனை பார்த்தாலும் அது நமக்கு திருப்தி செய்தா? கிடையாது. ஒரு சந்தோஷம் கிடை இருக்கா? அதுலேயும் நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்காது. இதில் பாருங்க, அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். பாருங்களேன், இந்த வசனங்களை அவர்களுடைய இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க தாய் அதை சொல்கிறாங்க, உன் கண்களை விட்டு இந்த வார்த்தைகள் பிரியக்கூடாது, நீ அதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளும் தேவனிடத்துல ஒவ்வொரு நாளாக இந்த வசனங்களை தியானிக்கும் பொழுது இதெல்லாம் நம்ம விட்டு பிரியக்கூடாது, இது நம்மளை விட்டு பிரியக்கூடாது, இது நம்மளை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், தியானிக்கணும். அந்த வசனங்களை குறித்து நம்ம தியானிக்கிறவர்களாய் காணப்படணும். அது மாத்திரமல்ல, இருதயத்துக்குள்ள காத்துக்கொள்ளணும். இந்த வசனங்களை இருதயத்துக்குள்ள நம்ம என்ன பண்ணணும், வைத்து கொள்ளணும். அது மாத்திரமல்ல, அவைகளை கண்டுபிடிக்கிறவன் அவைகளுக்கு சாரி அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீ வசனங்களை கண்டுபிடிக்கிறவைகளுக்கு என்ன உண்டா, ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம். நம்ம உடல்ல, நம்ம சரீரத்துல ஆரோக்கியம் இல்லை. இன்னைக்கு எத்தனை பேர் நான் ஆரோக்கியமா இருக்கிறேன்னு நம்ம சொல்லிக்க முடியும்? நிறைய பேருக்கு ஆரோக்கியம் இல்லை. ஆனா இந்த வார்த்தைகளை படிச்சுட்டு படிச்சுட்டு தினந்தோறும் நம்முடைய கண்களிலையும் இருதயத்திலையும் அதை காத்து கொண்டு என்ன நடக்குதா, நமக்கு சரீரத்தில், நம்முடைய எலும்புகளுக்கு, நம்ம உடலுக்கு எல்லாத்துக்குமே அது ஆறுதலை கொடுக்கிறதா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனி அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று பிறப்படும். அந்த இடத்திலிருந்து நமக்கு என்ன வருமா, ஜீவ ஊற்று பிறப்படும்னு சொல்றாரு. நம்ம இன்னைக்கு நம்ம காவல், இருதயத்தை காவலோடு காத்துக்கொள்ளணும், எல்லா காவலோடும்.
இருதயம்தான் திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமா இருக்கிறதுன்னு சொல்லி இந்த அதிகாரமும் நான் அஞ்சாம் அதிகாரத்துல தான் சொல்லப்படும். இருதயம் திருக்குள்ளதும் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த இருதயம் எப்படிதான் இருக்குது, அநேகரை வஞ்சித்து வைக்கிறது. ஏன் ஆண்டவர் இருதயத்தை உள்ள வச்சுட்டாருன்னா, கண்ணு வெளியே இருக்கு, காது வெளியே இருக்கு, மூக்கு வெளியே இருக்கு, ஆனா ஹார்ட்டு மட்டும் ஏன் உள்ள வச்சுட்டாரு தெரியுமா? அது உள்ள நிறைய அழுக்குகள் இருக்கு. அநேகரை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம், அநேகரை இருதயத்துல நிந்திச்சிருக்கிறோம், அநேகரை இருதயத்துல குத்தி நம்ம பேசியிருக்கிறோம். இருதயத்துல அவங்கள பத்தி நம்ம பொறாமைப்படுறதும் எல்லாமே இருதயத்துக்குள்ள தான் இருக்கும். அதனாலதான் அந்த இருதயத்தை ஆண்டவர் உள்ள வச்சுட்டார். வெளியே வச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு யாருமே யாரோடும் பேசவும் முடியாது, யாரோடையும் பழகவும் முடியாது. இன்னைக்கு சொல்றாரு, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து என்ன பண்ணுமா, ஜீவ ஊற்று புறப்படும். ஜீவ ஊற்று அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போ இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ப ஒரு குழி தோன்றோம். தோண்டும் போது அதுல என்ன பண்ணுவோம், தண்ணி ஒரு ஊற்று போல வரும் தெரியுமா? அது போலதான் இந்த தேவனுடைய வார்த்தையில அநேக வியாக்கியானங்கள், அநேக ஊற்றுகள் தான் வியாக்கியானம், ஞானம், அநேக அர்த்தங்கள், அநேகருக்கு போதிக்கிறதான காரியங்கள், இப்படிப்பட்டதான ஜீவ ஊற்று நம்முடைய இருதயத்திலிருந்து புறப்படும். நீங்க ஒருத்தர் இடத்துல பேசும்பொழுது டக்குன்னு உங்களுக்கு இருதயத்திலிருந்து ஒரு வசனம் வரும். இந்த இந்த வசனத்தை குறித்து இவங்க கிட்ட ஏதாவது சொல்லணும், அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்லும் பொழுது வரும். அதுதான் எல்லா காவலோட எல்லார்கிட்ட நம்ம பேசும் பொழுது நம்முடைய இருதயத்தை நம்ம காத்துக்கொள்ளணும். எதுக்குன்னா, நம்ம இருதயத்துல தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத காரியங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத ஒரு பொறாமை எண்ணங்கள், இது எல்லாவற்றிலிருந்து நமக்கு விடுதலை வேணும் அப்படின்னா, இவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். இந்த ஆண்டவருடைய வார்த்தைகளை உன் இருதயத்துக்குள்ளே நீ காத்துக்கொள்ளு, அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். ஒருத்தர்கிட்ட நீங்க பேச போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மனக்கலக்கத்தோடைய கஷ்டத்தோட இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன வார்த்தையை கொடுக்கணுன்றது இருதயத்துல ஒரு ஏவுதல் உங்களுக்கு வரும். தேவனோடு இருக்கிறவர்களுக்கு, தேவனோடு கூட பேசுகிறவர்களுக்கு, தேவனோடு கூட நடக்கிறவர்களுக்கு, தேவனோடு கூட நான் பொல்லாப்புக்கு விலகணும், நான் தப்பு செய்யக்கூடாது, நான் தீங்கு நினைக்கக்கூடாது, நான் தீமையான காரியத்தை நான் செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இருதயத்துல ஐயோ இது தப்பு, இது தவறு, ஐயோ இது தேவனுக்கு பிரியமில்லாதது, ஐயோ இந்த காரியத்தை நான் செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு தான் அப்படிப்பட்ட ஒரு ஜீவ ஊற்று அவங்க இருதயத்திலிருந்து புறப்படும். எப்படி இதை நான் சொல்றேன்னா, யோபு தன் கஷ்டத்துல இருக்கிறாரு. அப்ப கூட அவர் என்ன பண்றாரு, பிரசங்க வாக்கியத்தை, தேவனுடைய வார்த்தைகளை அவர் பிரசங்கித்து கொண்டு வராரு. அடுத்த ஒரு வசனத்தை பார்க்கலாம். வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு என்ன பண்ணு, தூரப்படுத்து.
உன் வாயின் தாய் நம்மள வாயில தாறுமாறானவைகளை பேசுகிற வாய். இன்னைக்கு கொழா சண்டைக்கும் வீட்டு நடகது அதாவது இடத்துக்கும் நம்ம போய் சண்டை போடுறவங்களை பார்த்து பாருங்களேன், லேடிஸு தகாத வார்த்தைகள் தான் வரும். அந்த வார்த்தையினுடைய தாறுமாறுகளை என்ன பண்ணுங்க, உன்னை விட்டு நீ அகற்று. இது தாய் சொல்றாங்க, ஏப்பா நீ தவறான வார்த்தைகளை நீ பேசக்கூடாது. ஏன்னா மதுபானம் அருந்திட்டாலே அவங்களுக்கு என்ன வார்த்தைகள் வரும்? செம்மையா இங்கிலீஷ் வேர்ட்லாம் வரும், அவங்க வேர்ட்லாம் வரும், பழைய நினைவுகள்லாம் பேசுவாங்க, அந்த காலத்து கதைகளெல்லாம் பேசுவாங்க. பெரியவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி இருந்தேன், நான் ஸ்டாராக இருந்தேன், நாங்கள் அப்படி இருந்தேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க சில பேர். நீங்கள் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு தெரியும், தெரியாததெல்லாம் இல்லை. அதுதான் சொல்கிறார், உன் வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்று. எதெல்லாம் விளக்கணுமோ அதெல்லாம் விளக்கிடுங்க. உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து. உதடு வந்து மாற்றி மாற்றி பேசும். இன்னைக்கு ஒன்று பேசும், நாளைக்கு ஒன்று பேசும், நாளன்னைக்கு ஒன்று பேசும். என் வாய் கூட தாறுமாறான காரியங்களையும் உதடுகளின் மாறுபாடுகளையும் ஆண்டவர் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு நீ தூரப்படுத்து, அதை உன்னிடத்துல இருந்து எடுத்து போடு அப்படி சொல்ற. அதை விட்டு நீ அகற்று. உன் கண்கள் நேராய் நோக்க கடவது, உன் கண்ணிமைகள் உன கண்ணிமைகள் உனக்கு முன்னே செவையாய் பார்க்க கடவது. இன்னைக்கு கண்ணு தாங்க முக்கியம். நம்ம கண் எதை பார்க்குது? நம்ம கண் யாரை பார்க்குது? எதை உற்று நோக்குது? யாரை உற்று நோக்குது? இந்த கண்ணில் தான் வன் கண்ணும் இருக்குது, இந்த கண்ணில் நல்லதும் இருக்குது. உன் கண் கெட்டதாக இருந்தால் உன் சரீரம் முழுவதும் இருளாக இருக்கும், உன் சரீரம் முழுவதும் கெட்டதாக இருக்கும். உன் கண் முழுவதும் வெளிச்சமாக இருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாக இருக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்போது நம்முடைய கண்கள் வந்து நேராய் பார்க்கணுமா, செம்மையானவைகளை பார்க்கணும். செம்மையானதுன்னா தேவனுடைய வார்த்தைகளை பார்க்கணும். தினந்தோறும் காலையில் தேவனுடைய வார்த்தைகளை நம்ம செம்மையானதாக பார்க்கணும். அதுதான் செம்மை. வேறு எதுவுமே இந்த உலகத்தில் செம்மையே இல்லை. ஃபோன் எடுத்து பாருங்கள், அதில் எவ்வளோ இழிவான காரியம் இருக்குது, எவ்வளோ தவறான காரியங்கள் இருக்குது. அதை பார்த்தோன்னா நமக்கு தாங்க நம்மளுடைய பிள்ளைகள் கூட கெட்டு போவாங்க. அப்படிப்பட்ட காரியங்கள் இந்த உலகத்தில் நடக்குது. அதை தான் இந்த உலகத்தில் நம்ம ஃபோனில் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதே தான் எல்லா பிள்ளைகளும் செய்வாங்க. அது மாத்திரமல்ல, உன் கண்ணிமைகள் உனக்கு முன்னே செவையாய் பார்க்க கூடாது. ஏன் இன்னும் நம்மளுடைய கண்ணு செவையாய் பார்க்குறது எதுனா பைபிள் வசனங்களை. அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அதை உற்று கவனிக்கணும், அதனிடத்திலிருந்து என்ன வருதுன்னு சொல்லி நம்ம கவனிக்கணும், அந்த வார்த்தைகளை கேட்கணும், அந்த வார்த்தைகளை தியானிக்கணும், அதை நம்ம கண்ணுக்கு முன்னாடி அதை வைக்கணும், அதை பாதுகாத்து கொள்ளணும், இருதயத்துக்குள்ளே அதை பாதுகாத்து கொள்ளணும். நிறையா செவியாக நம்ம கண்கள் பார்க்க வைக்கணுங்க. அப்போ தான் நம்ம சரீரம் முழுவதும் வெளிச்சமாக இருக்குமா. வெளிச்சம் மீன்ஸ் நம்மளுடைய சரீரத்தில் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும்.
அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது, உன் கால் நடைகளை சீர்தூக்கி பார், உன் வழிகள் எல்லாம் நிலைவரப்பட்டிருப்பதாக. நம்முடைய கால் நடைகள், நம்முடைய நடைகள் எப்படிப்பட்டதா இருக்குது? தவறான பாதைகள்ல நடக்குதா? நம்முடைய கால் மாத்திரம் இல்லைங்க, நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற சில காரியங்கள் கூட இருக்கும் தவறான வழிகளில் நடக்கிறது. உன் வழிகளெல்லாம் நிலைவரப்படணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நம்முடைய எப்படி நடக்கிறோம், நம்ம எந்த பாதையில போறோம், நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம எப்படி பேசுறோம், நம்ம எப்படி நடக்கிறோம், நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்குதுன்னு சொல்லி அதை சீர்தூக்கி பார்க்கணும்னு சொல்றாரு. வலது புறமாவது இடது புறமாவது சாயாதே, உன் காலை தீமையிலிருந்து விலக்குவாயாக அப்படின்னு சொல்றாரு. தீமையிலிருந்து உங்களுடைய கால்களை விலக்குங்கன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. இந்த நாளில பாருங்க, அவங்க அம்மா என்னென்னலாம் சொன்னாங்களோ அதெல்லாம் வந்து சாலமோன் தாங்க அவருக்கு ஒரு ராஜாங்கத்துல ஒரு ஆண்டவர் ஒரு அரசபையில அவனுடைய ஞானத்தை பற்றி உலகம் மீதும் தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் அவனுடைய கீர்த்தி புகழ்ச்சி சிறந்திருக்கும்படி எல்லாவற்றையும் அவனை செய்தார். வலது புறமாவது இடது புறமாவது சாயாதே. வலது பக்கத்துல ஒருத்தர் ஒரு காரியத்தை சொல்லுவாங்க, இடது பக்கத்துல இருக்கிறவங்க ஒருத்தர் காரியத்தை சொல்லுவாங்க. அது ரெண்டுமே நன்மையா தீமையா என்பது உங்களுக்கு தெரியாது. ஆனா தேவனிடத்துல வந்து எனக்கு வீட்டுல பிரச்சனை, எனக்கு குடும்பத்துல பிரச்சனை, எனக்கு இப்படிப்பட்ட காரியத்துல இருந்து எனக்கு விடுதலை வேணும், நான் செம்மையான வழியில நான் நடக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா எனக்கு தீய வழியில என்னை கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, உன் காலை தீமைக்கு விட்டு விலக்குவாயாகன்னு சொல்றாரு. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லுங்க, உன் ஃப்ரெண்ட்ஸ் சொல்றதை கேட்காதடா, நான் சொல்றதை கேளுடா. அதுதான் வலது புறம் இடது புறம். பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸு சொல்லுவான், ஃப்ரெண்டு இங்க வாடான்னு கூப்பிடுவான், போயிடுவாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு தாய் சொல்றதை பிள்ளைகள் கேட்கறது இல்லை. இதை செய்யாதனா பிள்ளைங்க அதான் செய்றாங்க, இது செய்யக்கூடாது தப்புன்னு அதை தான் பிள்ளைங்க செய்றாங்க, கோபத்தை மூட்டுறாங்க, எரிச்சல் மூட்டுறாங்க. ஆனா அந்த நாள்ல சாலமோனுக்கு அவங்க அம்மா சொல்லி தராங்க, நீ இப்படி இருக்காதப்பா, நீ இப்படி இருக்கணும்ப்பா, நீ உன் இந்த வார்த்தைகளை உன் கண்களை விட்டு பிரிக்காதப்பா, உன் இருதயத்துல நீ பத்திரமா பார்த்து கொள்ளுப்பா, எல்லா காவலோட இருதயத்தை பத்திரமா வச்சுக்கோப்பா, அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும்பா, உன் வாயில இருக்கிற தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றிடுப்பா, அசிங்கமான வார்த்தைகளை நீ பேசாதப்பா அப்படின்னு அவங்க அம்மா அவ்வளோ சொல்லி சொல்லி தராங்க சின்ன வயசுல இருந்து. அதை கேட்டு வளர்ந்த சாலமோன் ஒரு நாள் ராஜாவா மாறுறாரு. அருகில தேசம் எங்குக்கும் ஆனால் அவருடைய முடிவோ சரியில்லை. அந்த முடிவை நம்ம கடைசியாக நம்ம பார்க்கலாம். நம்ம அந்த முடிவுகளை வந்து ஐந்தாம் அதிகாரம் பார்க்கலாம். அவருடைய கால்கள் என்ன என்ன பாதைகளை குறித்து நம்ம பார்க்கலாம். நாளை தினத்துல மீண்டுமாய் நான் உங்களை சந்திக்கிறேன். நாளை தினத்துல காலை நேரத்துல இதே நேரத்துல உங்களோட சந்திக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளுக்காய் நன்றி. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை கர்த்தர் தொடுங்க. எல்லா காவலோடும் இவருடைய இருதயத்தை காத்துக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. உடைய கண்களை ஆண்டவரே செம்மையான பார பாதைகளை பார்க்க கடவட்டும் ராஜா, செம்மையானவைகளை நோக்கட்டும் ராஜா. அது மாத்திரமல்ல ஏசப்பா, இவர்கள் நேராய் பார்க்கட்டும் ராஜா. ஏசப்பா, இவங்க தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட்டு இவங்க பிள்ளைகள் இவர்களுடைய வார்த்தைகளை கீழ்ப்படிந்து நடக்கும்படி கர்த்தர் உதவி செய்யுங்க. சாலமோனுக்கு எல்லா காரியத்திலும் அவனை சிறந்திருக்கும்படி செய்தது போல இவர்களுடைய பிள்ளைகளையும் சிறந்திருக்கும்படி உதவி செய்யுங்க. கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களையும் கர்த்தர் சிறந்திருக்கும்படி கர்த்தர் உதவி செய்யுங்க. எல்லா துதி கன மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். ரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசுவின் ஜெபத்தை எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு இதே நேரத்தில் இதே டைம்ல இதே ஐந்தாம் அதிகாரத்தில் உங்களை சந்திக்கிறேன். ஆமீன்.